லட்சி மச்சி கலைக்குழுவின் நாடகம் நிகழ்த்த கலைஞர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மேடையை அழகுபடுத்திக் கொண்டிருக்கின்ற விண்மீன்களை லட்சி மச்சி கலைக்குழுவின் நாடகம் மேடையில் நடத்திருப்பதால் உங்களை அனைவரையும் அன்போடு கீழே அமர்வு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
முன்னாடி போடணும்னு நினைக்கிறேன். ரெண்டு எப்படி வச்சிருக்கியா? இப்படி வைக்கிறேனா?
இவ்விழாவிற்கு நற்றமிழ் நாவலர் இளங்கோ அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். அனைத்து தமிழ் சான்றோர் பெருமக்களையும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியிலிருந்து இவ்நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்து விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். முக்கிய அறிவிப்பு, எழுத்தாளர் வி. இளவரசி சங்கர் அவர்களின் புத்தகம் விற்பனைக்கு உள்ளது. சலுகை விலையில் இன்று புத்தகம் கிடைக்கும். புத்தகங்களை வாங்கி படித்து பயன்பெறுமாறு மீண்டும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். லட்சுமி மச்சி கலைக்குழுவின் சார்பாக சிறந்த குறு நாடகம் வழங்க வருகிறார்கள். கலைத்தாய் லட்சுமி அவர்களும் வாசகி அவர்களும் இணைந்து, அவர்களோடு இணைந்து எமது பெண் அமைப்பின் தோழர் ஜெயந்தி அவர்களும் குறுநாடகத்தில் நடிக்க இருக்கிறார்கள். குழந்தை நட்சத்திரமாக திவ்யா யாமினி அவர்கள் நடிக்க இருக்கிறார்கள். கலைஞர்களை அன்போடு மேடைக்கு வரவேற்கின்றோம்.
திவ்யா.
பெண் அமைப்பின் தோழர் திவ்யா அவர்களும் இந்த குறு நாடகத்தில் நடிக்க இருக்கிறார். நாடகம் இனிதே ஆரம்பம். மச்சி லட்சி கலைக்குழு வழங்கும் நாடகம்.
ஃபோன் பண்ணா 2 நாளா உடம்பு சரியில்லைன்னு போனை பார்த்துட்டு கால் மேல கால் வேற. மச்சி.
உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு மச்சி உடம்பு சரியில்லை, நேத்து எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னீங்க, மறுபடியும்?
இல்ல, இன்னைக்கு காலையில நீ வரேன்னு
சும்மா எல்லாம் ப்ராப்பர் எத்திக் பண்ணிட்டேங்கிற, சும்மா உடம்பு சரியில்லை. நானே எவ்வளவு கவலையா இருக்க தெரியுமா?
ஏன், எதுக்கு?
அந்த புதுவை பிரபா அண்ணன் இருக்கார்ல, அவர் எடுத்த குறுநாடகத்தை நம்ம எல்லாம் நடிச்சோமா, அது ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குச்சுல.
ஆமா,
நம்மளாம் கௌரவத்துக்காக கூப்பிட்டாரு, என்னால போக முடியல. பையனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, ஒரு நாளையும் போக முடியல, 2 நாள் ரொம்ப ஜுரம்னு. அடுத்தது நம்ம இளவரசி அக்கா, அவங்களா கழுத்து வலின்னு போயிருக்க வாய்ப்பே இல்லை, கழுத்துல அந்த பட்டையை வேற போட்டுட்டு முடியல முடியல முடியலன்னு நாங்க கண்டிப்பா போயிருக்க மாட்டாங்க. அதனால
நிறுத்து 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 நிறுத்து. இங்க பாரு, நீ போல என்ன, நான் போல என்ன, இளவரசி அக்கா போல நீ எப்படி டிசைட் பண்ண?
போல. அவங்களுக்கு எவ்வளவு உடம்பு சரியில்லைன்னு எனக்கு தான் தெரியும்.
ஐயோ, அதான் உங்ககிட்ட பிரச்சனையே. அந்த கழுத்துல அந்த பெல்ட்டை மாட்டிக்கிட்டு போய் சூப்பரா செஞ்சுட்டு வந்துட்டாங்கய்யா. அந்த ப்ரோக்ராம சூப்பரா பண்ணிட்டு வந்துட்டாங்கய்யா.
பெல்ட்டை மாட்டிக்கிட்டு போவாங்களா இளவரசி அக்காவா?
ஆமாயா, போயிட்டு.
எப்படி அவங்களால இதெல்லாம் முடியுது? நான் நினைச்ச வாய்ப்பே இல்லைன்னு வேற மாரி அவங்க.
ஏய், ஆனா அதுக்கு ஒரு காரணம் இருக்குதுயா, அதுக்குலாம் ஒரு காரணம் இருக்கு. ஆமா, இப்ப நீ நில்லு நில்லு நில்லு.
சொல்லு சொல்லு,
இப்ப நீ போகாததுக்கு ஒரு காரணம் இருக்க மாதிரி அவங்க போனாங்க பாரு, அதுக்கு ஒரு காரணம் இருக்கியா?
என்ன காரணம் சொல்லு.
இரு இரு வரேன். சொல்லல சொல்லல சொல்லல, வா, உன்னை நேரா கூட்டு போய் காமிக்கிறேன், வா.
மேல போய் காட்ட போறியா? உனக்கு உடம்புல தானே காய்ச்சல, இல்ல மூளையில காய்ச்சலா? இப்படி வளர்ற யாரும் இப்படி நான் கொண்டு போய் காட்டுவேன்?
இந்த எகத்தால பேச்சு பேசாத, நீ வா வா, கிளம்பு, வா, நீ வா வா வா. இங்க பாத்தியா பாத்தியா? இரு வர, இரு வர. பாத்தியா, இதுதான் காலம் கடக்கும் வாகனம். இரு இரு வரேன். நீ தாய்மொழி என்ன? உன் தாய்மொழி என்ன?
தமிழ்.
அப்பனா இது உனக்கு புரிய வாய்ப்பு இல்லை. ஓகே, இது டைம் டிராவல் மிஷின். இதுல நாம டைம் டிராவல் பண்ணி ஒரு இடத்துக்கு போக போறோம். போலாமா?
அது என்னோட தூரத்து சயின்டிஸ்ட் ஒருத்தவர், அவரு பேங்க்ல லோன் வாங்கி இந்த மெஷினை செஞ்சாரு. அப்புறம் டியூ கட்ட முடியாம ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டாருயா.
ஓ, சொந்தக்கார தூரத்து சொந்தக்காரருக்கு உன்ன மாதிரி விவரம் பத்தலையா? டியூ கட்ட முடியல, ஏதாவது வெளிநாட்டுக்கு ஓடி போயிடணும், அதுக்கு போய் செத்துட்டாருன்ற.
சரியா, நான் பெட்ரோல் எல்லாம் ஃபில் பண்ணி வச்சிருக்கேன், நாம எடுத்துட்டு இப்ப போலாமா?
ஃபர்ஸ்ட் டைம் தானே இதை போட்டு போறேன். ஆமா, இதை கட்டி தொங்க விடு. எந்த பைசா போயிட்டு வந்துடலாம். சரியா? புடி.
இல்ல, நீ வச்சுக்கோ, இது உனக்கு தேவைப்படும், நான் நீ வச்சுக்கோ, ஓகேவா? நம்ம போறோம். ஓகே,
எங்க போறோம்?
1985.
ஜானகி, ஜானகி, வரும்போது அப்படியே ஒரு சொம்பு தண்ணி எடுத்துருவாமா. அப்பாடா. வாமா இளவரசி, வா, வா, வா. என்னடா கண்ணு பண்றீங்க? நல்லா ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டீங்களா? ஓகே, அண்ணா அக்கா என்ன பண்றாங்க?
நாங்க தண்ணி குடிங்க.
படிச்சிட்டு இருக்கீங்களா?
வந்துட்டீங்களா? காலையில இருந்து உங்க பொண்ணு அப்பா அப்பா தேடிக்கிட்டு இருந்தா. ஏமா அப்பா கிட்ட ஏதோ கேட்டு சொன்னீங்களே, அப்பா வந்துட்டாங்க, இப்ப கேளுங்க உங்க டவுட்.
என்னம்மா அப்பாட்ட கேட்கணும் கேட்கணும்னு சொன்னீங்களா? என்னடா செல்லம், வாங்க.
காலையில கூட்டு போனீங்க.
ஆமா
உட்கார வச்சுட்டு போனீங்கல்ல?
ஆமாண்டா கண்ணு, உட்கார்ந்துருந்தீங்களா பார்த்தா?
அப்ப வந்து அங்க ரெண்டு அங்கிள் வந்தாராங்க. அவங்க வந்து ஒரு அங்கிள் இன்னொரு அங்கிள்கிட்ட கேட்டாங்க, அந்த பாப்பா யாரோட பாப்பான்னு. இன்னொரு அங்கிள் சொன்னாரு, இந்த பாப்பா வந்து ஹானஸ்ட் விசாகரத்தினத்தோட பாப்பான்னு. அப்பா உங்க பேர் விசாகரத்தினம் தானேப்பா, ஏன்பா அவங்க ஹானஸ்ட் விசாகரத்தினம்னு சொல்றாங்க?
ஓ, அப்படியா சொன்னாங்க. Very good, very good.
ஏமா இந்த டவுட் நீ என்ன கேட்டிருந்தாலே நான் சொல்லியிருப்பேன். இதுக்காக எதுக்குமா நீ அப்பா வர வரைக்கும் வெயிட் பண்ண? அது ஒண்ணும் இல்லடா செல்லம். அப்பா எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலுமே நீதியோடையும் நேர்மையோடையும் கடமை தவறாம ஒழுங்கா செய்வாங்க. அதனாலதான் அப்பாவுக்கு பேரு ஹானஸ்ட் விசாகரத்தினம் அப்படின்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க.
புரிஞ்சுதாடா செல்லம்? சமத்து சமத்து. என்ன சாப்பிட்டீங்களா?
லெமன் சாதம் சாப்பிட்டேன்ப்பா, சூப்பரா இருந்துச்சு.
Very good very good. Lemon சாதம் சாப்பிட்டீங்களா? சூப்பர்.
ஆமாங்க, நானும் கேட்கணும்னு நினைச்சேன். அந்த எலுமிச்சை பழம் எந்த கடையில இருந்துங்க வாங்கிட்டு வந்தீங்க? ரொம்ப சூப்பரா இருக்குதுங்க. புழிஞ்ச உடனே சாறு அவ்வளவு சாறு வருதுங்க. எந்த கடையில வாங்குனீங்க?
அதுவா ஜானகி, அது அந்த வர்ற வழியில ஒரு சுடுகாடு இருக்குல்ல ஜானகி.
கடை இருக்கு, அங்கதான் வாங்குனீங்களா?
இல்ல ஜானகி, அந்த சுடுகாட்டுல ஒரு பொண புதைச்சாங்க. அதுக்கு பக்கத்துல சாங்கி அந்த பெண்ண ஊறுபட்ட எறும்பு பழத்தை போட்டு வச்சுட்டு போயிட்டானுங்க. பார்த்தேன், நல்லா குண்டு குண்டா அழகா இருந்தது. எதுக்கு பொருளை வேஸ்ட் பண்ணணும்னு எடுத்துட்டு வந்துட்டேன் ஜானகி.
ஏங்க உங்ககிட்ட காசு பணமா இல்ல சுடுகாட்டுல எப்படி எடுத்துட்டு வந்தீங்க? கடையில வாங்க தெரியாதா உங்களுக்கு?
இதுல என்ன ஜானகி இருக்கு? உணவு பொருளை ஏன் வேஸ்ட் பண்ணணும்?
அப்பா சுடுகாட்டுல பேயெல்லாம் இருக்காதாப்பா? அப்ப நீங்க எடுத்துட்டு வந்த எலுமிச்சை பழத்துல இருந்து பேய் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காதாப்பா?
இப்ப நீங்க சாப்பிட்டீங்கல்ல, சாப்பாடு நல்லா இருந்ததா? பேய் வீட்டுக்கு வந்ததா?
இல்லப்பா இல்லப்பா.
அப்புறம் எப்படி பேய் வீட்டுக்கு போறோம்? வாடாக்கண்ணு, இந்த கடவுள் இருக்கு இல்ல, பேய் இருக்கு, பிசாசு இருக்கு, இது எதையுமே நம்ப கூடாது. கடவுள் இல்ல, கடவுள் இல்ல, இல்லவே இல்ல.
கடவுள்
சரி சரி, பேசிக்கிட்டே இருப்பீங்க.
சரி,
நைட் ஆயிடுச்சு, வாங்க போய் சாப்பிடலாம்.
என்ன ஒண்ணு சொல்றேன்டா கண்ணே, இரு ஜானகி, இத சொல்லிடுறேன். சலிப்பு சோர்வு
தற்கொலை
தற்கொலைக்கு சமம்.
இத வந்து என் வாழ்க்கையில எப்பவுமே கடைபிடிக்கணும். இத நீ மறக்கவே கூடாது, புரியுதா? போய் சாப்பிடுறதுக்கு அண்ணன் அக்கா பாப்பா எல்லாரையும் ஓடி கூட்டுவாங்க. ஓடுங்க ஓடுங்க செல்லம்.
எலுமிச்சை சாதம் இன்னும் கொஞ்சம் இருக்கு, நீங்க சாப்பிடுங்க வாங்க.
நல்லா சாப்பிடுவோம். ஜானகி இதோ வரம்மா. Time travel machine.
பாத்தியா பாத்தியா?
பார்த்தேன், நல்லா பார்த்தேன், இப்ப புரியுது.
புரியுதா? நம்ம வீட்டுல நம்மள என்ன சொல்லி வளர்த்தாங்க? கடவுளு கண்ணை குத்திடும், சாமி சுடுகாடுனா போகவே போகாத. தெரியுதா? இப்போ தெரியுதா?
நல்லா தெரியுது. சரி, இந்த மிஷினு எல்லாத்தையும் மாத்துமாயா?
அந்த காலத்துக்கு போயிட வேண்டியதுதான்யா நாம.
சரி, ஒண்ணு கேக்கட்டா? இப்ப இருக்கிற எல்லாரும் கஷ்டப்படுறாங்களே, எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு அங்க விட்டுடலாமா? 2013ல.
எல்லாரையும் கூட்டிட்டு போறது ரொம்ப கஷ்டம். நாம வேணா ஒருத்தரை கூட்டிட்டு போயிடலாமா?
Thank you, thank you, thank you.
போட்டு வந்துடலாமாங்க?
லட்சுமி கலைக்குழுவினரை எமது எழுத்தாளர் இளவரசு சங்கர் அம்மையார் அவர்கள் சிறப்பு செய்கின்றார். தினமும் முகநூல் பக்கங்கள்ல கனிவுடன் வாசகி அப்படின்னு தொடங்கினாங்க. இப்ப கனிவுடன் வாசகி இந்த பிள்ளையா இப்படின்ற மாதிரி டெய்லி முகநூல்ல அற்புதமான பதிவுகளை பதிவு.